வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி சூப்பரான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். என்ன வீடியோனா சண்டே ஸ்பெஷல். சண்டே இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னா, நம்ம சிக்கன் குழம்பு செஞ்சு அதை வந்து அதில் இருக்க கறி எடுத்து நம்ம தனியாக வறுவல் மாதிரி பண்ணலான்ட்டு ஒரு ரெண்டாக பண்ணலான்னு பார்க்குறோம். வாங்க, இன்றைக்கி அதான் பண்ண போகிறோம். ஒரே கல்லுல ரெண்டு மாங்காங்கிற மாதிரி நம்ம சிக்கனை குழம்பு வச்சு அதுலேருந்து எடுத்து கறி மட்டும் எடுத்து நம்ம தனியாக போட்டு வறுவல் பண்ணலான்னு ஒரு ஐடியா பண்ணி பண்ணுறோம். அது எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக பண்ணலாம். ஒரே கல்லுல ரெண்டு மாங்காங்கிற மாதிரி. ஓகே வாங்க, இப்போ நம்ம ஒரு சட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு சட்டி வச்சுக்கோங்க, குழம்பு சட்டி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சட்டி வச்சுக்கோங்க குழம்புக்கு செய்கிறதுக்கு. நம்ம காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சட்டி காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் பார்த்தீங்கன்னா ஒரு 100 ml விட்டுக்குங்க. எண்ணெய் வந்து ஒரு 100 ml விட்டுக்குங்க. அதில் நம்ம எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எண்ணெய் காஞ்சிருச்சு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். கூடவே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 50 கிராம் போட்டிருக்கிறோம்.
இஞ்சி பூண்டு.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 50 கிராம் போட்டிருக்கிறோம். இப்போ வந்து நம்ம சட்டியில் போட்டது வந்து ஒரு ஸ்பூன் அளவு போட்டிருக்கிறோம். ஏற்கனவே நம்ம மசாலா அரைச்சி வச்சுருக்கிறோம். அது என்ன ஏதுங்கிறத சொல்கிறேன். அதில் வந்து நம்ம அதுலேயும் நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அரைச்சிருக்கிறோம். அதனால் நம்ம ஒரே ஸ்பூன் மட்டும் நம்ம குழம்புக்கு மட்டும் ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் போட்டு குழம்புக்கு நம்ம அளவாக போட்டுக்கலாம். மசாலையுமே பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கறனால நம்ம ஒரு ஸ்பூன் மட்டும் தான் போட்டிருக்கிறோம். இது நல்லா வணங்கட்டும், பச்சை வாசம் போகிற மாதிரி. பச்சை வாசம் ரொம்பவும் வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவு பச்சை வாசம் போச்சுன்னா போதும். எல்லாத்துக்கும் சளியாக இருக்கிறனால தான் நாங்கள் இப்போ இந்த மாதிரி ஒரு தண்ணி குழம்பு மாதிரி செய்கிறோம். வாங்க அது எப்படி செய்யறது பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏன் இப்போ இந்த சிக்கனை வந்து குழம்பு வைக்கிறோன்னா, எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா சளி காய்ச்சல், எங்கள் ஒய்ஃபுக்கு ரொம்ப முடியல, ரொம்ப எங்கள் ஒய்ஃபு நைட்டில் ரொம்ப முடியல, எல்லாத்துக்கும் சளி காய்ச்சல், மழை வந்து தூறிட்டே இருக்குதா, அதனால தான் சரி இன்றைக்கி நம்ம ஒரு சிக்கன் குழம்பு மாதிரி செஞ்சிடலாம். சிக்கன் குழம்புலையே நம்ம தண்ணி குழம்பு மாதிரி செஞ்சுட்டு அதில் இருக்கிற கறி எடுத்து தனியாக வறுத்துக்கலாம் அப்படின்னு தான் இன்றைக்கி செய்கிறோம். இந்த மாதிரி வீடியோ எத்தனை பேர்த்துக்கு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது வந்து மிளகுலாம் போட்டு நம்ம சின்ன வெங்காயம்லாம் போட்டு அரைச்சி சூப்பராக செய்கிறனால டேஸ்ட்டாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். சளிக்கு ரொம்ப நல்லது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றது. பாருங்கள் எப்படி செய்கிறது பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இதில் என்னென்ன போட்டிருக்கிறங்கிறத நம்ம ஒய்ஃப் சொல்லுவாங்க, இருங்க கேட்கலாம். இதில் என்னென்ன போட்டிருக்கோம் அரைக்கிறதுல?
இதில் வந்துட்டு சின்ன வெங்காயம் 1/4 கிலோ போட்டிருக்கேன். பூண்டு வந்துட்டு 100 கிராம் பூண்டு போட்டிருக்கேன். இஞ்சி வந்துட்டு ஒரு 50 கிராம் அளவுக்கு இஞ்சி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் மிளகு பார்த்தீங்கன்னாக்கா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். அப்புறம் வரமிளகா 4, சீரகம் வந்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிட்டு அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க, இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. ஏன்னா வெங்காயங்கிறதுனால நம்ம வந்துட்டு கம்மியாக நைஸாக அரைக்கக்கூடாது.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வணங்கிருச்சு. நம்ம 3 தக்காளி அரிஞ்சு வச்சுக்கிறோம், போட்டுக்கலாம். போட்டு ஒரு நல்லா வணக்கிக்கலாம். தக்காளி போட்டு வணங்கினதுக்கப்புறம் நம்ம மசாலா போட்டுக்கலாம். இன்றைக்கி இதுதான் சண்டே ஸ்பெஷல். யார் யார் வீட்டில் இந்த மாதிரி செய்வீங்க? இந்த மாதிரி நீங்களும் செய்வீங்களா? கமெண்ட் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா என்னடா ரொம்ப நாளாக வீடியோ வரலன்னு நினைப்பீங்க. ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நான் கொஞ்சம் வேலைக்கு போயிட்டு இருக்கிறனால கொஞ்சம் வர முடியல. நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 3 வாரம் வேலைக்கு போயிட்டு இருக்கிறனால ரொம்ப வேலை கொஞ்சம் ஒர்க்கு வேலைக்கு போயிட்டு இருந்தனால தான் நம்ம வீடியோ அதிகமாக போட முடியல. பாருங்கள், நல்லா வணங்கிட்டு இருக்குது. ஒய்ஃபு தான் வணக்கிட்டு இருக்கிறாங்க. நல்லா தக்காளி வணங்கினதுக்கப்புறம் நம்ம மசாலா போட்டுக்கலாம், அரைச்ச மசாலா போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் தக்காளி நல்லா வணக்கியாச்சு பாருங்கள். இப்போ நம்ம மசாலா போட்டுக்கலாம், அரைச்ச மசாலா போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா முதல்ல கறி போட்டுட்டு அதுக்கப்புறம் மசாலா போட்டுக்கலாம். ஏன்னா மசாலா போட்டுட்டு கறி போட்டோம்னா நல்லா இருக்காது. முதல்ல கறியை போட்டுட்டு அதுக்கப்புறம் மசாலா போட்டு பரட்டினா நல்லா மசாலா பிடிச்சிக்கோ. ஓகே, நான் வந்து இன்றைக்கி ஒரு 1.5 கிலோ அளவுக்கு கறி வாங்கியிருக்கிறேன். பாருங்கள், 1/2 கிலோ குழம்புக்கு, அரை கிலோ குழம்புக்கு வாங்கியிருக்கிறேன், 1 கிலோ வறுவலுக்கு வாங்கியிருக்கிறேன். பாருங்கள், ஈர் நல்லா சேர்த்து வாங்கியிருக்கிறேன். இப்போ இதை நல்லா வணக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் கூட கொஞ்சம் நம்ம கல்லுப்பு போட்டுக்கலாம், தேவையான அளவு கல்லுப்பு போட்டு நல்லா கலக்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எங்கள் ஒய்ஃபுக்கு ரொம்ப முடியல, நைட்லாம் ரொம்ப காய்ச்சல் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப படாத பாடு பட்டுட்டாங்க. பார்த்தீங்கன்னா ரொம்ப இரும்பல், காது வலி வேறு, ரொம்ப உடம்பு சரியில்லை. எனக்கும் பார்த்தீங்கன்னா சளி காய்ச்சல். எனக்கு மூஞ்சி பார்த்தா தெரிஞ்சிருக்கும், எங்கள் ஒய்ஃப் மூஞ்சி பார்த்தா தெரிஞ்சிருக்கும், எங்கள் பாப்பாவுக்கு எங்கள் பையனுக்கு எல்லாத்துக்கும் முடியாமல் இருக்குது. அம்மாவுக்கு என்னன்னே தெரில, கிளைமேட் அந்த மாதிரி இருக்குது, மழை வந்துகிட்டே இருக்குது, என்ன பண்ணுறதே தெரில. பாருங்கள், அடுத்தது மஞ்சத்தூள் வந்து போட்டுட்ருக்குறாங்க. மஞ்சத்தூள் எவ்வளோ கம்மி போடணும்?
1 டீஸ்பூன், 1.5
ஒரு டீஸ்பூன் இல்லைன்னா 1.5 டீஸ்பூன் அளவு போட்டுங்க. மஞ்சத்தூள் போட்டாச்சு. இப்போ வந்து நல்லா கலக்கிக்கிங்க. பாருங்கள், பார்க்கும்போது அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மசாலெல்லாம் போட்டால் இன்னும் எப்படி இருக்கும் வாசம் பண்ணி பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளான ஒரு டிஷ்ஷு தான். நாங்கள் வந்து உடம்பு சரியில்லைனாலும் கொஞ்சம் தண்ணி குழம்பு மாதிரி வச்சு சாப்பிட்லான்ட்டு செய்கிறோம். உங்களுக்கு வீடியோ, சிக்கன் வீடியோ, குழம்பு வீடியோ அதெல்லாம் போட்டு ரொம்ப போட்டு உங்களுக்கு அதிகமாக போட்டுருக்கோம் நம்ம சேனலில். ஏற்கனவே போட்டிருக்கிறனால நம்ம வந்து அதிகமாக போடல. இது வந்து டெய்லி ரொட்டீன் வீடியோ மாதிரி போடுறேன். உங்களுக்கு காட்ட வேண்டியதில்லை, இருந்தாலும் புதுசாக காட்டலாம், புதுசாக பார்க்கணும் தெரியாதுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் எடுத்து காட்டுறேன். பாருங்கள், இந்த மாதிரி செய்யுங்க, அருமையாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். பரட்டி எடுத்துருக்குறோம். நல்லா உப்பு பிடிக்கணும். நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா பரட்டுங்க. அந்த உப்பு, அந்த மஞ்சத்தூள், அப்புறம் அந்த எல்லா அந்த மசாலா எல்லாமே நல்லா அந்த உப்பு எல்லாம் பிடிச்சதுக்கப்புறம் நம்ம அந்த ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா பரட்டி விட்ருங்க. நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா பரட்டினீங்கன்னா மசாலா போடாமல் நல்லா ஒரு 5 நிமிஷம் பரட்டிடுங்க. ஏன்னா அந்த உப்பு வந்து நல்லா உப்பு பிடிக்கும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லை உப்பு பிடிக்கலைன்னா நல்லா இருக்காது. உப்பு இறங்காமல் கறி வேறு மாதிரி, கறி டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். ஒரு 5 நிமிஷம் நல்லா பரட்டி விட்டதுக்கப்புறம் நம்ம மசாலா போட்டுக்கலாம். மசாலா நம்ம அரைச்ச மசாலா போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் நல்லா 5 நிமிஷம் பரட்டினதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி நல்லா வத்திருச்சு பாருங்க.
தண்ணியே ஊற்றலை.
தண்ணியே பாருங்க, தண்ணியே வந்துருச்சு. அந்த அளவு நல்லா ஒரு 5 நிமிஷம் பரட்டினதால தான் உப்பு நல்லா பிடிக்கும். இல்லை உப்பு பிடிக்கலைன்னா அந்த கறி டேஸ்ட்டே இருக்காது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மசாலா போட்டுக்கலாம், அரைச்ச மசாலா போட்டுக்கலாம். உங்கள் ஒய்ஃப் சொன்ன மாதிரி போட்டுக்கங்க, என்னென்னு தெரியும் உங்களுக்கு நினைக்கிறேன். இன்னொருக்கா சொல்லிடு என்னென்னு.
வெங்காயம் சின்ன வெங்காயம் தான் போடணும்.
சின்ன வெங்காயம் எவ்வளோ? கால் கிலோவா?
1/4 கிலோ சின்ன வெங்காயம் 1/4 கிலோ.
சின்ன வெங்காயம் 1/4 கிலோ போட்டுக்கங்க. அப்புறம்
அப்புறம் பூண்டு ஒரு 100 கிராம் போட்டுக்கோங்க.
பூண்டு ஒரு 100 கிராம்,
அப்புறம் இஞ்சி வந்துட்டு ஒரு 50 கிராம் சேர்த்துக்கோங்க.
இஞ்சி ஒரு 50 கிராமு,
மிளகு வந்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
மிளகு 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்திங்க. சீரகம்
சீரகம் 1 டேபிள் ஸ்பூனு.
1 டேபிள் ஸ்பூனு,
அப்புறம் வந்துட்டு வரமிளகா வந்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ
4. நாங்கள் 4 போட்டிருக்கிறோம். உங்களுக்கு தேவையான அளவு போட்டு காரம் எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி போட்டு வணக்கிங்க. ஒரு வடை சட்டி காய வச்சு அதில் வந்து எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் அதில் ஒரு லைட்டாக ஒரு 50 கிராம் விட்டு நல்லா இந்த மசாலா போட்டு வணக்கிங்க.
வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கணுமே.
பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து ஒரு 50 கிராம் வடை சட்டியில் வடை சட்டி காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் 50 கிராம் விட்டு அதில் வந்து நீங்கள் வெங்காயம் இந்த வரமிளகாலாம் போட்டு பரட்டி, அதுக்கப்புறம் நீங்கள் அப்புறம் நான் சொன்ன மாதிரி அந்த சீரகம் மிளகுலாம் போட்டு நல்லா பரட்டி நல்லா நல்லா இப்போ அந்த வெங்காயம்லாம் வணங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் வேணால் தேங்காய் போட்டுங்க. தேங்காய் போட்டியா?
தேங்காய் இன்னும் போடலை,
இன்றைக்கி தேங்காய் ஒன்று நாங்கள் போடல, தேங்காய் கூட போட்டுக்கலாம் கூட. ஆனால் நாங்கள் தேங்காய் போடலை, கடைசியாக போட்டுக்கலாம். போடனா போட்டுக்கலாம், நாங்கள் போடுவோன்னு தெரில, பார்க்கலாம்.
போடுவேன் போடுவேன்.
போடுவியா? போடுவோம், நாங்கள் கடைசியாக போட்டுக்கிறோம். நாங்கள் போட்டு அரைக்க மறந்துட்டிங்களா?
ஆமாம்,
அரைக்கிறதுக்கு அது கூட போட்டு அரைக்கிறதுக்கு மறந்துட்டாங்க. நீங்கள் அந்த வடை சட்டி நல்லா தாளித்து தேங்காய்லாம் துருவி போட்டு தாளித்து நல்லா தாளித்து நீங்கள் கொஞ்ச நேரம் நல்லா தாளித்ததுக்கப்புறம் நல்லா இந்த தேங்காய் அந்த வெங்காயம்லாம் வணங்கினதுக்கப்புறம் அதை அந்த வடை சட்டி எடுத்து கொஞ்ச நேரம் ஆற வச்சு அதுக்கப்புறம் அரைங்க. அரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க மசாலு. அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி பாருங்கள், தக்காளி எல்லாம் வணங்கினதுக்கப்புறம் கறியை போட்டு கறி ஒரு 5 நிமிஷம் நல்லா வணங்கின உப்புலாம் பிடிச்சதுக்கப்புறம் நம்ம இந்த மசாலா போட்டாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் தூள் போடுறாங்க. சிக்கன் தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவு போட்டுங்க, அப்போ தான் டேஸ்ட் கிடைக்கும். எல்லாத்தையும் போட்டு அதில் கொஞ்சம் வேணும். சிக்கன் தூள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவு போட்டிருக்காங்க பாருங்கள். கறி மசாலா 1 ஸ்பூன் போட்டிருக்கிறோம். நீங்கள் தேவைன்னா எவ்வளோ வேணால் போட்டுக்கங்க. ஒரு ஸ்பூனில் 1.5 ஸ்பூன் போட்டுங்க போதும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா மிளகுலாம் போட்டிருக்கனால ரொம்ப போட்டால் காரம் அடிக்கும், அதனால தான். பாருங்கள், இவ்வளோதான் மசாலே. இதில் நம்ம தேங்காய் வேணால் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா இப்படியே செஞ்சுக்கலாம்.
தேங்காய் வந்துட்டு ஆப்ஷனல். இந்த சிக்கன் மசாலாவும் கறி மசாலாவும் ஆப்ஷனல் தான்.
ஆப்ஷனல் தான். ஆமாம்
உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க.
ஆமாம், உங்களுக்கு தேங்காய் வந்து ஆப்ஷனல் தான், வேணால் போட்டுக்கங்க, வேண்டாம் ஸ்கிப் பண்ணிக்கங்க.
இந்த மிளகு சார்ந்து இதுவே போதும்னு நினைக்கிறவங்க இந்த கறி மசாலாவும் சிக்கன் மசாலாவும் சேர்க்காதீங்க.
ஆமாம்,
காரம் இன்னும் அதிகமாக காரம் வேணுன்றவங்க இதை ரெண்டுத்தையும் சேர்த்துக்கலாம். ஸோ
நீங்கள் 50 50 கிராம் கூட சேர்த்திக்கலாம். கறி மசாலா 50 கிராம். சரி, நீங்கள் அதிகமாக வேணுங்கிறவங்க கறி மசாலா 10 கிராம், சிக்கன் மசாலா 10 கிராம் சேர்த்திக்கிங்க. காரம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்றவங்க. இது கூட இன்னொன்று பொருள் சேர்த்தணும் மசாலு. அது என்ன மசாலானா மல்லித்தூள். நம்ம வீட்டில் அரைச்ச மல்லித்தூள். அது நல்லா ஒரு 1.5 ஸ்பூன் அளவு சேர்த்திக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வீட்டிலே அரைச்ச மல்லித்தூள். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். இது நாங்கள் வீடியோ போட்டிருக்கிறோம், நம்ம சேனல்லே பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். அதில் கருவேப்பிலாம் போட்டு நல்லா ரோஸ்ட் மாதிரி வறுத்துருக்கனால டேஸ்ட்டாக இருக்கும் மல்லித்தூள். அது நல்லா நல்லா ஒரு 1.5 ஸ்பூனு இல்லைன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கிறோம், போதும். பாருங்க அப்பா, அதே மணமாக இருக்குது.
அதிகமாக போட்டால் கசக்கும்.
அதிகமாக போட்டிங்கன்னா கசக்கும், போதும். மேக்ஸிமம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டால் தான் அதை டேஸ்ட் கொடுக்குது. இங்க பாருங்க என்ன மணமாக இருக்குது. ஆஹா,
என் மூக்குக்கு ஒன்றுமே வர மாட்டேங்குது.
உனக்கு காய்ச்சல்னால உனக்கு மூக்குக்கு எதுவும் வராது. சளி பிடிச்சி எனக்கே வரல, இருந்தாலும் அந்த சளியவே தூக்கிட்டு போகுது. எனக்கு அந்த மூக்கு அடைச்சிருக்குதா, இருந்தாலும் அந்த மனம் லைட்டாக தெரியுது.
எனக்கு ரெண்டு
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உப்பு வந்து நான் ஃபைனலாக இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிறோம். நீங்கள் ஃபைனலாக மசாலா போட்டதுக்கப்புறம் போட்டுக்கங்க, கரெக்டாக பார்த்து போட்டுக்கங்க. ஏன்னா உப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மசாலா போட்டதுக்கப்புறம் கம்மியாக தான் இருக்கும். வேணுங்கிற அளவு தேவையான அளவு கரெக்டாக கடைசியில் செக் பண்ணிக்கோங்க. போட்டு நல்லா பரட்டிக்கங்க. நம்ம கறிக்கு மட்டும் தான் உப்பு போட்டோம், இப்போ மசாலாவுக்கு சேர்த்து உப்பு போட்டாச்சு.
இது அந்த
இப்போ அந்த மிக்சியில் வந்து அரைச்ச மிளங்க, அதில் இருக்கிற தண்ணி வந்து அந்த மிக்சியில் அரைச்ச அந்த மசாலா வந்து கழுவி ஊற்றியாச்சு. பாருங்கள்,
லைட்டாக ஊற்றிருக்கிறேன், இன்னும் தண்ணி சேர்க்கலை.
லைட்டாக தான் ஊற்றிருக்கோம் தண்ணி, தண்ணியே சேர்த்தலை. இது வந்து நல்லா இப்போ கலக்கினதுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் தண்ணி ஊற்றணும். அப்போ தான் மசால் பச்சை வாசமெல்லாம் போகும். வேணால் கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி வேணால், ஒரு அரை சொம்பு அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா அந்த மசாலா வந்து அடி பிடிச்சிடும். அதனால் ஒரு அரை சொம்பு அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் வணக்கிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது. ஓகே, புகை வரனால உங்களுக்கு சரியாக தெரியறதில்ல. ஆச்சு பாருங்கள். இப்போ நம்ம அரை சொம்பு அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். புகை இருக்கனால உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ தெரியுதா? ஆஹா, அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சுருக்குன்னு இருக்குது வாய்க்கு. கிராமத்து ஸ்டைல் மாதிரியே இருக்குது. கிராமத்தில் எப்படி செய்வாங்க அந்த மாதிரி தான் பாருங்கள். கிராம ஸ்டைல்னால் இன்னும் என்ன எப்படி பண்ணுவாங்கன்னா, பட்டை சோம்பு இதெல்லாம் போட்டு தாளித்து, பட்டை சோம்பு மிளகு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏலக்காய் சீரகம் சோம்பு இதெல்லாம் போட்டு தாளித்து, ஒரு எண்ணெயே இல்லாமல் வடை சட்டியில் போட்டு தாளித்து அதை வந்து ஆற வச்சு அரைச்சி எடுத்து வச்சுக்குவாங்க. அந்த மசாலா தனியாக போடுவாங்க. அப்படி போட்டால் தான் அந்த கிராமத்து மணமே கிடைக்கும். நாங்கள் இன்றைக்கி அப்படி பண்ணலை, சிம்பிளாக தான் பண்ணியிருக்கிறோம். ஓகே, இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. வேணா நான் சொன்ன மாதிரி பட்டை சோம்பு சீரகம் அப்புறம் கிராம்பு இதெல்லாம் போட்டு ஒரு வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றாமல் வடை சட்டியில் தாளித்து அதை வந்து ஆற வச்சு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த மணம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் இல்லாமல் ஒரு வடை சட்டியில் போட்டு தாளிச்சிக்குங்க. நீங்கள் தாளிச்சதுக்கப்புறம் அந்த மணம் வரும். மணம் வரும்போது அதை எடுத்து நீங்கள் ஆற வச்சு அதுக்கப்புறம் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த மசாலா அரைச்சி எடுத்து வச்சதை வந்து இதில் ஒரு ஸ்பூனோ இல்லை 1.5 ஸ்பூனோ ஆட் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். அது டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் இன்றைக்கி வந்து அளவாக சேர்த்துக்கிறோம், அது சேர்த்தலை இன்றைக்கி நாங்கள்.
இப்போ
ஊற்று. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு ஒரு சொம்பு அளவு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிடலாம். நல்லா கொதிக்க வச்சிடலாம். நல்லா கொதிக்கணும். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா இப்போ கொதிக்க வச்சிடலாம். இந்த பச்சை வாசமெல்லாம் போய் அந்த மசாலாலாம் பச்சை வாசம் போய் நல்லா கொதிக்கும் போது நம்ம என்ன பண்ணோம்னா தேங்காய் அரைச்சி வேணால் ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா அப்படியே நம்ம பண்ணிக்கலாம். அப்படின்னா கொத்தமல்லி போட்டு இறக்கிக்கலாம்.
தண்ணி
ஓகே, இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம்.
தண்ணி கொஞ்சம்
பாருங்கள், நாங்கள் இந்த அளவு தண்ணி ஊற்றுறோம். 2.5 சொம்பு அளவு தண்ணி ஊற்றிருக்கிறோம். உங்களுக்கு எந்த மாதிரி கெட்டியாக வேணுமா, இல்லை தண்ணியாக வேணுமா, இல்லை ரொம்ப தண்ணியாகவும் கெட்டியாகவும் இல்லாமல் மீடியமாக வேணுமா, எப்படியோ அந்த அளவு ஊற்றிக்க தண்ணி. நாங்கள் ஓரளவு மீடியமாக தான் ஊற்றிருக்கிறோம்.
இன்னொரு கொஞ்சம் கூட சாறு மாதிரி சாப்பிட்றதுன்னா இன்னொரு அரை சொம்பு சளி,
இன்னும் கொஞ்சம் சாறு மாதிரி வேணும்னா இன்னும் கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்குங்க.
இன்னொரு அரை சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாமா?
ஒரு அரை சொம்பு தண்ணி ஊற்றிக்குங்க. வேணாம், நம்மளுக்கு போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு அவ்வளோதான் தண்ணி ஊற்றுனது. இது நல்லா இப்போ கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஒரு தட்டு போட்டு நம்ம மூடி வச்சு, இப்போ ஒரு தட்டு போட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், என்னால் முடியல, ரொம்ப அப்படியே அந்த கறி வாசம் அந்த குழம்புக்கு அதுக்கு சூப்பராக இருக்குது. எடுத்து டேஸ்ட் பார்த்துடலாம்.
கொதிக்காமே சூப்பராக இருக்குது. ஆஹா, மிளகு அந்த சீரகம் சோம்பு இதெல்லாம் போட்டு இந்த வெங்காயம் இஞ்சி பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சி சூப்பராக பண்ணிக்கிறதுனால சுருக்குன்னு இருக்குது. அப்படியே பிச்சுக்கிட்டு வரும்னு நினைக்கிறேன் சளியெலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொதிக்கிட்டோம். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க, அவ்வளோதான். ஓகே, நம்ம கொதிச்சதுக்கப்புறம் குழம்பு ஆனதுக்கப்புறம் அந்த குழம்புல இருக்கிற கறி எடுத்து தனியாக போட்டு வறுத்துக்கலாம். ஓகே, அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நல்லா பாருங்கள், நல்லா பச்சை வாசமெல்லாம் போய் நல்லா பாருங்கள், குழம்பு நல்லா அப்படியே சூப்பராக ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கொதிக்குது பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள், திறந்து காட்டுறாங்க பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கா. முதல்ல எப்படி இருந்து இப்போ எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்குங்க. கண்கூலாக பாருங்கள். நாங்கள் வந்து கண்ணை கட்டி தொழிலை பண்ண, நான் கண்ணை கட்டி வீடியோ எடுக்கல, உங்கள் கண்ணு முன்னாடியே வீடியோ எடுக்கிறோம். முதல்ல இருந்ததுக்கு இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் குழம்பு. நாங்கள் இவ்வளோதான் கொஞ்சம் கெட்டியாக லைட்டாக கெட்டியாக பண்ணிக்கிறோம். நீங்கள் வேணுன்னா தண்ணி வேணால் ஊற்றிக்கலாம். இப்போ இதுலேருந்து கறி எடுத்து நம்ம ஒரு குண்டால போட்டு அதை வந்து வறுவலுக்கு எடுத்துக்கலாம். அது உங்கள் வீட்டில் அந்த மாதிரி வடை இருந்தால் எடுத்துக்கங்க, சூப்பராக அப்படி எடுத்துக்கலாம். அங்கே பாருங்கள், கால் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஏன்னா கால் எங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு 4-5 கால் வாங்கியிருந்தோம், அதையும் போட்டு வேக வச்சுருக்குறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இப்படியே எடுத்துக்கலாம். அவ்வளோதான். அழகாக லட்டு மாதிரி வருதா? ஓகே, சும்மா இந்த கறியெலாம் விட்டுறலாம், ஏன்னா இது வந்து குழம்புக்கு இருக்கட்டும். ஓகே, ஒரு அரை கிலோ குழம்புக்கு, ஒரு கிலோ வறுவலுக்கு. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ வறுக்க ஆரம்பிக்கலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வறுவலுக்கு இந்த மாதிரி ஒரு வடை சட்டி எடுத்துக்கங்க. அதில் வந்து நம்ம ஒரு 50 ml எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், ஒரு 50 ml எண்ணெய் ஊற்றி நல்லா இந்த எண்ணெய் வந்து சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா காஞ்சிருச்சு, நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு 2 கொத்து அளவு கருவேப்பிலை போட்டு கூட ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டு ஒரு வணக்கு, தீயை மீடியமாக வச்சுக்கோங்க. இப்போ இது கூட நம்ம பெரிய வெங்காயம் வந்து நீளமாக அரிஞ்சு வச்சுக்கிறோம், அதை போட்டுக்கலாம். ஒரு 2 பெரிய வெங்காயம் அரிஞ்சிருக்கிறோம், அதை இதை சேர்த்திக்கலாம். இது வந்து வறுவல் எப்படி செய்யணும் பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நீங்களும் அசந்து போயிடுவீங்க. டேஸ்ட் அப்புறம் விட மாட்டீங்க. இனிமேல் இப்படி தான் செஞ்சு சாப்பிடுவீங்க, அல்டிமேட்டாக இருக்கும். நல்லா 2 பெரிய வெங்காயம் நீளமாக அரிஞ்சு போட்டுக்கிறோம் பாருங்கள். போட்டுக்கங்க. போட்டு தீ மீடியம் வச்சு நல்லா வணக்கலாம். ஓகே, வெங்காயம் வந்து நல்லா தாளிச்சதுக்கப்புறம் நல்லா வெங்காயம் நல்லா வேகணும். நம்ம மஞ்சத்தூளில் எதுவும் போட வேண்டாம், ஏன்னா ஏற்கனவே போட்டிருக்கிறோம். நம்ம போடுறது என்னென்னா மல்லித்தூள், அப்புறம் சிக்கன் தூள், அப்புறம் கறி மசாலா தூள், இது மூணு மட்டும்தான் போடுவோம். ஒரு வேணால் மிளகாத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுங்க. தேவைன்னா போட்டுங்க, காரம் வேணும்னா, இல்லைன்னா வேண்டாம், ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம இதுக்கு வந்து வெங்காயம் வணங்குறதுக்காக நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறோம், சால்ட்டு போட்டுருக்குறோம். இது நல்லா வணங்கட்டும். ஓகே, உப்பு போட்டால் கொஞ்சம் சீக்கிரம் வணங்கிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெங்காயம் வணங்கட்டும், அதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து ஒரு முக்கால் வாசி வணங்கினா போதும், ரொம்ப வணங்க வேண்டாம். அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது நல்லா சூப்பராக இருக்கும், கிரிப்ஸியாக இருக்கும். ஓகே, கிரிப்ஸியாக இருக்கும் சாப்பிடும்போது. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி ஒரே ஒரு தக்காளி, ரொம்ப போட வேண்டாம். ரொம்ப போட்டிங்கன்னா இனிப்பாட்டம் ஆயிரும், நல்லா இருக்காது. இப்போ நல்லா வணக்கிக்கலாம். தக்காளி நல்லா வணக்கணும். தக்காளி வணங்கினதுக்கப்புறம் நம்ம கறியை போட்டுக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தக்காளி வந்து நம்ம ஒன்று தான் போட்டிருக்கோம், ரொம்ப போட வேண்டாம், போதும், ஒன்று போதும். இப்போ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் சேர்த்திக்கலாம், அவ்வளோதான். உப்பு வந்து நம்ம வந்து வெங்காய தக்காளிக்கு தான் சேர்த்துக்கிறோம், ஏன்னா கறியிலேயே உப்பு இருக்கிறனால அதிகமாக சேர்க்கலை. கடைசியாக பார்த்து செக் பண்ணிவிட்டு வேணும்னா சேர்த்திக்கலாம். இப்போ என்ன பண்ணோம்னா நம்ம தக்காளி பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா தக்காளி வணங்கட்டும். வணங்கினதுக்கப்புறம் நம்ம கறி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வணங்கிருச்சு, நம்ம கறியை போட்டுக்கலாம். ஓகே, கறியை போட்டு நம்ம மசால் போட்டுக்கலாம். பாருங்கள், போட்டு நல்லா ஒரு பேட்டு பேட்டிக்கு. ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய், குழம்புமாச்சு, அந்த குழம்புலேருந்து கறி எடுத்து வறுவலுமாச்சு, அவ்வளோதான். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வறுவல் பாருங்க ரெடி ஆயிடுச்சு, சூப்பராக ஆயிடுச்சு பாருங்க. இதில் என்னென்ன போட்டிருக்கிறேன்னா, நான் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் வந்து வீடியோ வந்து எடுக்கலைன்னா பார்த்தீங்கன்னா செல்லு வந்து சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு, சார்ஜ் இல்லாமல், அதனால் நான் வீடியோ எடுக்க முடியல. என்னென்ன போட்டிருக்கேன்னா கறி மசாலா வந்து ஒரு அரை ஸ்பூனு, சிக்கன் தூள் அரை ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு அரை ஸ்பூனு, கடைசியாக வந்து நம்ம மல்லித்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டு நல்லா கிளறி பாருங்களா, பச்சை வாசம் போகிற நல்லா கிளறினேன். அதுக்கப்புறம் குழம்பு இருக்குல்லங்க, நம்ம வச்சுருந்த குழம்பு வந்து ஒரு நாலு கரண்டி எடுத்து ஊற்றி போட்டு நல்லா பரட்டினேன். இங்கே பாருங்க, அப்படியே சூப்பராக வந்துருச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியாக மிளகு ஒரு அரை ஸ்பூன் தட்டி நல்லா தூவி விட்டு அப்படியே இறக்கியாச்சு. இங்கே பாருங்க, மேலே லைட்டாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். இங்க பாருங்க, அப்படியே கொத்தமல்லி போட்டு அப்படியே இறக்குனா எப்படி இருக்கும் வாசப்படி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க நம்ம அடுத்தது குழம்பு பாருங்க, நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் எடுத்தாச்சு. குழம்புலேயே நம்ம கொத்தமல்லி போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு ரெடி, குழம்பு ரெடி, வறுவல் ரெடி. வாங்க சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க நம்ம சாப்பிட்லாம். பாருங்கள், ஏன்னா ஆள் டல்லாக இருக்குன்னு நினைப்பீங்க, எல்லாத்துக்கும் உடம்பு சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப காய்ச்சல் எல்லாத்துக்கும் பாருங்க, ரொம்ப முடியல, ஒய்ஃபுக்கும் முடியல. பாருங்களா ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பாடு போட்டுருக்குறாங்க. நான் சாப்பிட்றது மணி வந்து பார்த்தீங்கன்னா 5:30 இருக்கும், 5:45 இருக்கும். ஏன்னா நான் கொஞ்சம் வேலைக்கு போயிட்டாலும் சாப்பாடு செய்யலை. எங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ தான் ஒரு 3 மணிக்கு நான் வந்தது வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிட்டு வந்து ஒரு 4 மணி இருக்கும். அப்போ தான் கறி எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டாங்க. வந்ததுக்கப்புறம் எல்லாம் அரைச்சி டக்குன்னு செஞ்சு சாப்பிட்றதுக்கு இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு. ஏன்னா நான் சாப்பிடல, இருந்தாலும் ஏற்கனவே சாப்பாடு செஞ்சுருந்தாங்க. அதில் பழைய குழம்பு கொஞ்சம் வீட்டில் இருந்தது, அதை எடுத்து சாப்பிட்டாங்க வீட்டில் இருக்கிறவங்களாம். நான் தான் சாப்பிடல. உண்ணி பாருங்கள், ஒய்ஃபும் சாப்பிடல, நானும் சாப்பிடல. இனிமேல் தான் சாப்பிட போகிறோம். வாங்க, இதுதான் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிட்லாம். பாருங்க சோறு போட்டாச்சு. வாங்க நம்ம வறுவல் கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்படியே வறுவல் கொஞ்சம் வச்சு, எங்களுக்கு காலை ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் காலை போடுறோம். காலை வந்து சேர்த்திங்க, நல்லது உடம்புக்கு. நம்ம தோலுக்கு வந்து ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். தோல் வந்து சன்னமாக இருக்கிறவங்களுக்கு வந்து தோல் வந்து நல்லா ஆனஸ் ஆயிரும் கோழிக்கால் சாப்பிட்டிங்கன்னா. நிறைய பேர் சொல்லுவாங்க கோழிக்கால் சாப்பிட்டா அது இதுன்னு. கோழிக்கால் இருக்கிற சத்து எதில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்? அதனால் நாங்கள் சேர்த்திக்குவோம். ஓகே, கோழிக்கால் வச்சு நான் கண்டிப்பாக ஒரு நாள் வீடியோவும் போடுறேன் பாருங்கள். அதுக்கான ஒரு சூழ்நிலை வரும்போது போடுவேன் பாருங்கள். குழம்பு நல்லா சொத சொதன்னு ஊற்றி சூடாக அப்படியே நல்லா சாப்பாடு பெரட்டி சாப்பிட்லாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். ஆஹா, இங்கே பாருங்க, சொத சொத சொதன்னு ஊற்றுனதுக்கப்புறம் ஆஹா அப்படியே கறி கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். இங்கே பாருங்க, பெரிய பல்காக பீஸ் வச்சு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஒரு பைட்டு போய்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க சாப்பிட்லாம். நாட்டுக்கோழி எடுத்து செய்யலான்ட்டு இருந்தோம், டைம் ஆயிடுச்சுனால தான் இப்போ பிராய்லர் கோழி எடுத்து செய்ய வேணாம். நாட்டுக்கோழி செஞ்சால் இன்னும் நல்லாயிருக்கும். ஆஹா, கறி பாருங்க.
ஒய்ஃபிட்ட கேட்கலாம் எப்படி இருக்குது. எப்படி இருக்குது மம்மி?
நல்லா இருக்கு.
வறுவல்
செம டேஸ்ட்.
நல்லாக்கா?
இது இன்னும் சூடா சாப்பாடு வந்துட்டு ரொம்ப சூடா இருக்கணும்.
ஓகே.
சூடா இருந்து குழம்பு.
சாப்பாடு நாங்கள் முதலே செஞ்சிட்டனால சாப்பாடு ஆறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூடாக அப்படியே சுட சுட போட்டு சாப்பிட்ணும், டேஸ்ட்டாக இருக்கும். கறி ஒன்று காட்டுறேன் பாருங்கள். வறுவல் தான் இன்றைக்கி அல்டிமேட்டாக இருக்குது. குழம்பு நல்லா இருக்குது, வறுவல் நல்லா இருக்குது பாருங்க. அல்டிமேட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆஹா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் இன்றைக்கி வீடியோ. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே, ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் மாதிரி சூப்பராக செஞ்சாச்சு. நானும் சாப்பிட்றேன், நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டனை தட்டி விட்டீங்கன்னா தான் நாங்கள் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பெல் பட்டனை கொஞ்சம் டச் பண்ணி விட்ருங்க. இந்த பெல் பட்டனை கொஞ்சம் டச் பண்ணிடுங்க. Okay, bye friend.